நண்பர்களே, இப்போ பார்த்தியாங்க நண்டு பிடிக்கிறது எப்படின்னு நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். கடற்கரைக்கு ஃபஸ்ட்டு வந்துருங்க. அது பக்கத்தில் வரும்போது இந்த மாதிரி ஆழமாக குழி தோண்டி உள்ளே இருப்பாங்க. நம்ம கவனமாக எடுக்கணும். இல்லைன்னா அந்த க கொடுக்கு வச்சு நம்மளை கொட்டி விட்டுரும். பார்த்துக்காங்க எப்படி எடுக்காங்கன்ட்டு. இப்படி தான் நண்டு பிடிக்கணும். பார்த்து பார்த்து பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் கடற்கரைக்கு வந்தோன்னா நண்டு பிடிங்க. பிடிச்சி நண்டு சுட்டு தின்னுங்க, இல்லைன்னா பொரிச்சு தின்னுங்க, வறுத்து தின்னுங்க. ஃபஸ்ட்டு முக்கியமாக இந்த காலை ஃபஸ்ட்டு உடச்சிடணும் கொடுக்கு, இல்லைன்னா அது நம்ம கொடுக்க இதாக்கிறோம். பார்த்தீங்களா? இன்னும் சாக்கில் எடுத்து போட்ட வேண்டியதுதான். வீட்டில் போய் ட்ரை பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். நன்றி நண்பர்களே.